October மாதத்தில் மட்டும் மொத்தம் பதினோரு நாட்கள் வங்கிகள் விடுமுறையில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் என்றாலே பண்டிகை காலம்தான். காந்தி ஜெயந்தி, தீபாவளி மற்றும் பிற தேசிய விடுமுறைகள் காரணமாக வங்கிகளுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை விடப்பட்டுள்ளது. மத்திய அரசு அறிவித்துள்ள தேசிய விடுமுறைகள் அனைத்து பொது மற்றும் தனியார் துறை வங்கிகளுக்கும் பொருந்தும். இந்த நிலையில் இந்திய ரிசர்வ் வங்கி அறிவிப்பின்படி விடுமுறை நாட்களில் சனி ஞாயிறு உள்ளிட்ட விடுமுறைகளும் கணக்கில் கொண்டு வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் பண்டிகை கால விடுமுறை நாட்கள் ஒரு மாநிலத்தில் இருந்து மற்றொரு மாநிலத்தில் வேறுபடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்தந்த மாநில வாடிக்கையாளர்கள் வங்கிகளின் விடுமுறை நாட்களுக்கு ஏற்ப தங்களின் பணவர்த்தனையை திட்டமிட்டுக் கொள்வது நல்லது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி, அக்டோபர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் ஏழாம் தேதி நவமி ஆயுத பூஜை, அக்டோபர் எட்டாம் தேதி தசரா விஜயதசமி, அக்டோபர் பனிரெண்டாம் தேதி இரண்டாவது சனிக்கிழமை, அக்டோபர் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி நான்காவது சனிக்கிழமை, அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தீபாவளி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.